பள்ளிவாசலில் தடை செய்யப்பட்ட பேச்சுகள். ஒன்று, விற்பனை வணிக பேச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மஸ்ஜிதில் ஒருவர் வாங்கவோ விற்கவோ செய்வதை நீங்கள் கண்டால் அல்லாஹ் உன் வியாபாரத்தை லாபமாக்காதிருப்பானாக என்று கூறுங்கள். நூல் திர்மிதி. இரண்டு, காணாமல் போன பொருளை அறிவித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மஸ்ஜிதில் யாராவது காணாமல் போன பொருளை அறிவித்தால் அல்லாஹ் அதை உனக்கு திருப்பித் தராதிருப்பானாக என்று கூறுங்கள். ஏனெனில் மஸ்ஜித்கள் இதற்காக கட்டப்படவில்லை. நூல் சஹீஹ் முஸ்லிம். மூன்று, உலக விஷயங்கள் பற்றிய வீண் பேச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறுதி காலத்தில் சிலர் மஸ்ஜித்களில் வட்டமாக அமர்ந்து உலக விஷயங்களை பேசுவார்கள். அவர்களுடன் நீங்கள் அமராதீர்கள். நூல் தபரானி. நான்கு, குரல் உயர்த்தி பேசுதல், சத்தம் போடுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் இறைவனுடன் தனிப்பட்ட முறையில் பேசுகிறீர்கள். அதனால் ஒருவருக்கொருவர் தொந்தரவு செய்யாதீர்கள், குரலை உயர்த்தாதீர்கள். நூல் அபூதாவூத். ஐந்து, வாதம், சண்டை, தகராறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மஸ்ஜித்கள் சண்டை, சத்தம், உலக பேச்சுகளுக்காக அல்ல. அவை அல்லாஹ்வை நினைவு கூறவும், தொழுகை நடத்தவும், குர்ஆன் ஓதவும் மட்டுமே. நூல் இப்னு மாஜா. ஆறு, பாடல்கள், பொழுதுபோக்கு பேச்சு. ஏழு, குத்பா நடைபெறும்போது பேசுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இமாம் குத்பா ஓதும்போது மௌனமாக இரு என்று கூட சொன்னால் நீ வீண் பேச்சு செய்தவனாவாய். நூல் புகாரி. எட்டு, புறம் பேசுதல், பொய், இகழ்ச்சி இவை எங்கும் ஹராம். மஸ்ஜிதில் இன்னும் கடுமையான பாவம். அல்லாஹ் நம்மை தீங்குகளிலிருந்து பாதுகாத்து அருள்வானாக. ஆமேன்.